உத்தரகண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் என் டி திவாரியின் மகன் ரோஹித் திவாரி மரணத்தில் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. என் டி திவாரியின் மகன் ரோஹித் திவாரி அண்மையில் உயிரிழந்த நிலையில் அவரது உடல்கூறு ஆய்வு அறிக்கை வெளியாகியிருக்கிறது. அதில் மூச்சடைப்பு, இரத்த ஓட்ட நிறுத்தம் ஆகியவை காரணமாக ஏற்பட்ட மூச்சு திணறலால் ரோஹித் திவாரி உயிரிழந்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே டெல்லி குற்றப்புலனாய்வு காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் என் டி திவாரியின் வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராக்கள் அவர் உயிரிழந்த சில தினங்களுக்கு முன்னர் செயல்படாமல் இருந்ததும் அம்பலமாகியிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வாக்களிப்பதற்காக உத்தரகண்டுக்கு சென்ற அவர் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மீண்டும் வீட்டுக்கு திரும்பினார். அப்போதிலிருந்து வீட்டிலிருந்த சிசிடிவி கேமரா இயங்காமல் இருந்ததை போலீசார் கண்டறிந்துள்ளனர். திவாரியின் மகன் ரோஹித் திவாரி பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் இணையப் போவதாக அண்மையில் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.